Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் பதினைந்து. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு நாளாகமம் ஆறு பத்தொன்பது. என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுள்ளத்தில் கொண்டருளும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று சாலமோன் எருசலேம் தேவாலயத்தை கட்டும் பொழுது கர்த்தரை நோக்கி பண்ணின இந்த விண்ணப்பத்தை நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். எவ்வளவு அழகான ஒரு விண்ணப்பம் பாருங்கள். இதிலே அவர், தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுள்ளத்தில் கொண்டருளும் என்று கர்த்தரின் சித்தத்திற்கு தனது விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஒப்படைக்கின்றார். இப்பொழுதும் கூட இந்த அருமையான நாளிலே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நமது விண்ணப்பத்தையும் வேண்டுதல்களையும் மன்றாட்டையும் கர்த்தரின் சந்நிதியில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தமது தயவுள்ள சித்தத்தின்படி அவருக்கு ஏற்ற வேளையிலே அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்தருளி நம்மை மேன்மைப்படுத்துவார். எனவே நம் வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் முதலாவது கர்த்தரிடத்தில் எடுத்து செல்வோம். கர்த்தாவே, என் விண்ணப்பத்தையும் மன்றாடு மன்றாட்டையும் வேண்டுதலையும் நீர் உமது திரு உள்ளத்தில் கொண்டருளும் என்று நாம் கர்த்தரிடம் ஒப்படைப்போம். இன்று நாம் சாலமோன் செய்த விண்ணப்பத்தை நாமும் நம் வாழ்விலே கடைபிடித்து, கர்த்தாவே உம் சித்தம் என் வாழ்வில் நடைபெறட்டும் என்று நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக இன்று சாலமோன் செய்த விண்ணப்பத்தை நாங்களும் ஏறெடுக்கிறோம். உம்முடைய சம் சந்நிதியில் உமது அடியார்களாகிய நாங்கள் ஏறெடுக்கக்கூடிய எங்கள் விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டருளி எங்களுக்கு பதில் தாரும். அது மட்டுமல்ல, எங்கள் விண்ணப்பத்தையும் எங்கள் வேண்டுதலையும் உம்முடைய திருவுள்ளத்தில் கொண்டருளும். ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு என்ன விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரியாத சூழ்நிலையிலும் எங்களுக்கு இன்னது தேவை என்று நீர் அறிந்து அவ்வப்போது எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் மன்றாட்டுகளோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் நீர் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும்.
இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.